பிரதமர் மோடி அரசு கொண்டு வந்த முக்கிய திட்டங்களை ஆண்களை விட பெண்களே அதிக அளவில் பயன்படுத்தி வருவதாக பிரஸ் இன்பர்மேஷன் பீரோ வெளியிட்டுள்ள தகவல்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சகம் மகளிருக்கு அதிகாரம் அளிக்க வகை செய்யும் சிறப்பு வசதிகளை உருவாக்கும் வகையில் கடந்த ஆறு ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளது. பெண்கள் சிறந்த வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்லவும் தொழில் முனைவோராதல் என்ற கனவை நனவாக்குவதற்கான நிதி அதிகாரத்தை அளிப்பதாக இந்த திட்டங்கள் உள்ளன. குறிப்பாக ஸ்டாண்டர்ட் ஆஃப் இந்தியா திட்டத்தில் கணக்கு வைத்துள்ளவர்களில் எண்பத்தி ஒரு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் ஆவார்கள். முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் அதிக அளவு கடன் பெற்றவர்கள் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் ஆவர். இதில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. பிரதமரின் அனைவருக்கும் வங்கிக் கணக்கு எனப்படும் ஜன்தன் திட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று மூன்று கோடி மொத்த பயனாளிகளில் இருபது புள்ளி மூன்று மூன்று கோடி பேர் பெண்கள்தான் அதிகம் பயன்பெறுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடல் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மொத்தமுள்ள சுமார் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து கோடி சந்தாதாரர்களில் தொன்னூற்று மூன்று லட்சம் பேர், அதாவது நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பிரதமரின் ஜீவன் ஜோதி பீம யோஜனா மற்றும் பிரதமரின் சுரக்ஷா பீம யோஜனா திட்டங்களின் கீழ் மொத்தம் பதிவு செய்து உள்ளவர்களில் நாற்பது சதவிகிதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் எனவும் பிரஸ் இன்பர்மேஷன் பியூரோ தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி அரசின் இந்த திட்டங்கள் நிதி அமைச்சகத்தின் நேரடி பார்வையில் செயல்பட்டு வருகிறது. இத்திட்டங்களின் கீழ் பல்லாயிரக்கணக்கான கோடி நிதியை நாடு முழுவதும் பெண்கள் பெற்று பயன்படுத்தி வருவதுடன் பெண்கள் இதன் மூலம் சுயசார்புள்ள அதிகாரத்தை பெற்று வருவதாக தகவல்கள் கூறுகின்றன.